Good morning students, I am Nithya, Assistant Professor, Doctor S N S College of Education. நம்ம லாஸ்ட் கிளாஸில் என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்வியினுடைய அர்த்தம், இயல்பு, செயல்பாடுகள் மற்றும் நோக்கங்களை பற்றி பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அந்த கல்வி அப்படிங்கிற வார்த்தை வந்து எந்த இடத்துலேருந்து உருவாச்சு, எந்த மொழியிலிருந்து உருவாச்சு, அது என்ன அர்த்தத்தை மீன் பண்ணுது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம பார்த்துட்டு வந்தோம் இல்லைங்களா? ஸோ அதில் வந்து நம்ம மூணு மொழியை பற்றி பார்த்தோம். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லத்தீனும் சாரி லத்தீன், சமஸ்கிருதம் ரெண்டு பார்த்தோம். அதில் வந்து எடுஸ்கேர், எடுஷேர் அப்படிங்கிறது என்ன அர்த்தத்தை கொடுக்குது, ஊட்டுதல் மற்றும் வழி நடத்துதல் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம் இல்லைங்களா? ஒரு குழந்தை எப்படி நம்ம பராமரித்து கொண்டு வரோமோ அதே மாதிரி அந்த குழந்தைக்கு முதல்ல இருந்து நம்ம என்னெல்லாம் சொல்லி கொடுத்து அதை வழி நடத்தி நம்ம கொண்டு வரோம் அப்படிங்கிறத பொறுத்து அது எப்படி நல்லா வளர்ச்சி அடைந்து ஒரு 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 நல்ல குடிமகனாக உருவாகுதோ அதே மாதிரி கல்வியினுடைய இது வந்து அந்த மாதிரி நல்லா நம்மளை வழிகாட்டி ஒரு சிறந்த மனிதனாக உருவாக்கக்கூடிய ஒரு இதுதான் வந்து இந்த அர்த்தத்தை கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். வழி நடத்துதல் மற்றும் வளர்ச்சி, பாதையை வழி நடத்தி செல்லுது அப்படின்னு பற்றி பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ இப்போ இந்த கிளாஸில் என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்வியின் பற்றி மூணு ஃபிலாசபர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாத்மா காந்தியடிகள், ரவீந்திரநாத் தாகூர், சுவாமி விவேகானந்தர். இவங்க மூணு பேரும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது, ஏன்னா அவங்க மூணு பேர்த்தோடைய வரையறைகள் வந்து முக்கியமாக நம்ம கரு கருத்தில் கொள்கிறோம் கல்வியில். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ காந்தியடிகள் அப்படின்னா மகாத்மா காந்தியடி அப்படின்னு பார்த்தீங்கனாலே நம்ம என்ன சொல்லுவோம்னா ஆதார கல்வி அடிப்படையாக கொண்டு தான் நம்ம பேசுவோம் இல்லைங்களா? ஸோ அவர் வந்து கல்விக்கு முக்கியத்துவம் என்னத்தை வச்சு கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதனுடைய உடல், மனம், ஆன்மீகம் எல்லாமே வந்து ஒரு சிறந்து விளங்கணும் அப்படின்னா அவனுடைய செயல்பாடுகளும் அவனுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்குற கல்வியும் மிகச்சிறந்ததாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ அவரோட கல்வி வந்து எதை மீன் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதனுடைய உடல், மனம், ஆன்மா இது மூணும் சிறந்ததாக அமையக்கூடிய விதத்தில் கல்வி அப்படிங்கிறது அமையணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சரிங்களா? அதுக்கடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர். ரவீந்திரநாத் தாகூர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பா பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து அன்பின் வழியில் ஒரு நல்ல ஒரு மனிதனை உருவாக்கி அவனை வந்து வழிநடத்தி செல்லக்கூடிய விதத்தில் கல்வி அமையணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இயற்கை விதமான கல்வி வந்து அவர் சொல்கிறாரு. இயற்கையாக அவன் வந்து நிறைய கற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க சரிங்களா? அப்போ உள்ளார்ந்த அவன் கூட இருக்கக்கூடிய உள்ளார்ந்த ஒளியை வந்து நம்ம கொண்டு வரணும், உள்ளார்ந்த அவனுடைய ஸ்கில்லை, திறனை வந்து மேம்படுத்தி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அதுக்குண்டான வழிநடத்தல் என்னவோ அது வந்து கல்வி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்தது மூணாவது நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவாமி விவேகானந்தர். சுவாமி விவேகானந்தர் அப்படின்னு சொன்னால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளைஞரத்தை அவர் முக்கியமாக சொல்லுவார். என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் தெய்வீகமான பரிபூரணமான ஒரு ஸ்கில் திறன் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அந்த திறனை வெளிப்படுத்தி கொண்டு வந்து அதை அவனுக்கு என்ன இருக்குது அவங்ககிட்ட அப்படின்னு சொல்லி அதை வெளிப்படையாக காட்டக்கூடிய விதத்தில் வந்து கல்வி அமையணும். இப்போ ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அவங்கக்கிட்ட என்ன ஒரு ஸ்கில் இருக்குது அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது. ஸோ அந்த ஸ்கில்லை வெளிப்படுத்தி கொண்டு வர விதத்தில் தான் நம்ம கொடுக்கக்கூடிய கல்வி அப்படிங்கிறது அமையணும். ஸோ அவர் சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்கில்லை டெவலப் பண்ணி அவனை அதில் வந்து மோல்டு பண்ணி கொண்டு வந்து ஒரு சிறந்த மனிதனாக உருவாக்கக்கூடிய விதத்தில் வந்து கல்வி அமையணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ வந்து மகாத்மா காந்தியடிகள், ரவீந்திரநாத் தாகூர், சுவாமி விவேகானந்தர் இவங்க மூணு பேரும் கல்விக்கு ஒவ்வொரு விதமான வரையறையை சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போ அவங்களுடைய வரையறைகள் வந்து கல்வியில் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துருக்கோம். அதுக்கடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கல்வியின் இயல்பு அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இந்த கல்வியின் இயல்பு அப்படின்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கல்வி அப்படிங்கிறது நம்ம வந்து இப்போ நம்ம படிக்கிறோம் அதோட முடிஞ்சிச்சு அப்படின்னு இல்லாமல் நம்ம படிக்கக்கூடிய கல்வி வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்நாள் முழுவதும் தொடரக்கூடிய கல்வியாக இருந்தால் மட்டும்தான் அது வந்து ஒரு பிறப்பு முதல் இறப்பு வரை நம்மளுடைய கல்வி அப்படிங்கிறது தொடர்ந்து நம்ம இருந்தால் தான் நம்மளோட வளர்ச்சியும் சீரானதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அந்த வளர்ச்சி வந்து நம்மளை என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திட்டமிடப்பட்ட செயல்முறை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது திட்டமிடப்பட்ட செயல்முறை அப்படின்னா என்னென்னா, உங்களை ஒருங்கிணைச்சு வழிபட வழிப்படுத்தி உங்களை ஒரு கட்டமைப்புக்குள்ளே உருவாக்கி ஒரு தனி ஒரு சிறந்த மனிதனாக உருவாக்கி சமூகத்துக்குள்ளே கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதுக்கடுத்தது என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழுமையான வளர்ச்சி அடைந்த மனிதன் அப்படிங்கிறாங்க. முழ முழுமையான வளர்ச்சி அடைந்த மனிதனா உருவத்திலேயா இல்லை, உடல், மனம், நெறி மற்றும் சமூக திறன்கள் இதை மூணையும் பொறுத்து அவனுடைய வளர்ச்சி வந்து சிறந்ததாக இருந்ததுன்னா அவன் முழு வளர்ச்சி அடைந்த ஒரு சிறந்த மனிதனாக உருவாகுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதுக்கடுத்தது இது மூணுமே தெரிஞ்சதுக்கப்புறம் வாழ்நாள் முழுவதும் நம்ம தொடர்ந்து கல்வி கற்றுக்கணும். எல்லாமே எதுக்குன்னா ஒரு தனி மனிதனுடைய சிறந்த வளர்ச்சியை மேம்படுத்தக்கூடிய விதத்தில் தான் அமையுது. சரிங்களா? இதை மூணையும் தொடர்ந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிறந்த மாற்றத்தை நோக்கி நம்ம போகிறோம் அப்படிங்கிறாங்க. சரிங்களா? ஒரு தனிப்பட்ட மனிதன் ஒரு சமூகத்துக்கூட இணைந்து அந்த சமூகத்துடைய முன்னேற்றத்துக்கு தனி மனிதனுடைய செயல்பாடு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து ஒரு மாற்றத்தை நோக்கி இந்த மூணும் உங்களை கொண்டு போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஓகேப்பா, இன்னைக்கு வந்து நம்ம கல்விக்கு யார் யார் வரையறைகள் என்ன சொன்னாங்க, கல்வியினுடைய இயல்புகள் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்தோம். நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம வந்து அடுத்தது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். Okay, thank you.